ஹலோ மக்களே, welcome to KARTHI NEWS. நேற்று சேப்பாக்கில் நடந்த Chennai Super Kings vs Punjab Kings மேட்சை பற்றி இதில் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்சில் பஞ்சாப் CSKவை 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சு CSKவை பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து வெளியேற்றினாங்க. இதில் என்னெல்லாம் நடந்துச்சு இந்த மேட்ச்சில் அப்படின்னு பார்ப்போம். First toss. Punjab captain Shreyas Iyer டாஸை ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் எடுத்தார். காரணம், சேப்பாக் பிச் ஆரம்பத்தில் பேட்டிங் ஹெல்ப் பண்ணாலும் கடைசி ஓவர்லாம் ஸ்பின்னருக்கு டேர்ன் கிடைக்கும்னு நினச்சாங்க. பஞ்சாப் 9 மேட்ச்சில் 4 ஜெயிச்சு 4வது இடத்துல இருந்தாங்க. CSK 9 மேட்ச்சில் 2 ஜெயிச்சு 10வது இடத்துல இருந்தாங்க. இந்த மேட்ச் CSKக்கு வந்து டூ ஆர் டை கேம். இந்த மேட்ச் தோத்தா வெளியே போயிடுவாங்க. பஞ்சாப் வந்து டாப் 4 போக அவங்களுக்கு இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியம். CSK first batting பண்ண ஆரம்பித்தாங்க. CSKவோட யங்ஸ்டர்ஸான ஷைக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே இவங்க 2 பேரும் சீக்கிரம் அவுட் ஆனாங்க. ரவீந்திர ஜடேஜாவும் 17 ரனுக்கு அவுட் ஆகிட்டார். அதுக்கடுத்து சாம் கரனும் டெவால்ட் ப்ரூவிஸும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடினாங்க. சாம் கரன் வந்து 88 ரன் 49 பால்லையும், அதுக்கடுத்து டெவால்ட் ப்ரூவிஸ் வந்து 32 ரன் 24 பால்லையும் சொல்லி ஒரு 50+ பார்ட்னர்ஷிப் போட்டு CSKவை 14 ஓவரில் 126 ரன்னு கொண்டு போனாங்க. அதுக்கடுத்து தோனி உள்ளே வந்த உடனே யுஸ்வேந்திர சஹலை பவுலிங் போட கொண்டு வந்தாங்க. அந்த ஓவரில் மட்டும் 4 விக்கெட் விழுந்துச்சு. அதில் ஒரு ஹேட்ரிக்கும் அடங்கும். CSK கடைசி 11 பாலில் 6 விக்கெட்டை விட்டாங்க. அதில் வந்து ஒரு 5-10 ரன் சேர்த்து அடிச்சிருக்கலாம். யாருமே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் மல மல மலன்னு அவுட் ஆனதுனால CSKவால் அந்த குரூஷியல் 10-20 எடுக்க முடியல. அதனால் 190க்கு ஆல் அவுட் ஆனாங்க. இல்லைன்னா 112 115 ரன்னை வந்து கண்டிப்பாக அடிச்சிருக்கலாம். இந்த ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பித்த பஞ்சாப்க்கு பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிரப்சிம்ரன் 54, ஸ்ரேயாஸ் ஐயர் 72ன்னு சொல்லி மல மலன்னு ரன் அடிக்க பார்க்க CSK வந்து கடைசி ஓவரில் மேட்சை தோற்றுட்டாங்க. பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் இதனால் அவங்க 2வது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. இந்த மேட்ச்சில் வந்து கீ ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தா சாம் கரனோட பேட்டிங். CSK batting சுமாராக இருந்தாலும் சாம் கரனோட அதிரடியால் தான் அவங்களால வந்து 190 ரன் அடிக்க முடிஞ்சுது. சஹலோட ஹேட்ரிக். 19வது ஓவர் வந்து ஒரு மேட்ச் ட்ரைனிங் ஓவராக இருந்தது. அதில் வந்து 4 விக்கெட் விழுந்ததில் எல்லா பேட்ஸ்மேனும் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கடுத்து ஸ்ரேயாஸ் ஐயர். ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கேப்டன் ஸ்னாக்கா 72 ரன் அடித்து செம்மையாக மேட்சை கண்ட்ரோல் எடுத்துட்டு போனாங்க. அதுக்கடுத்து பிரம்சிங்ரனோட ஸ்டார்ட் 54 ரன் எடுத்து பவர் பிளேயில் CSKவை மேட்சுக்குள்ளேயே வரவிடலை. CSK பேட்டிங்கில் கரண், பிராவிஸ் 50 ரன் பார்ட்னர்ஷிப் செம்மையாக இருந்தது. ஆனால் சஹல் ஹேட்ரிக் எல்லாத்தையும் மாற்றிடுச்சு. பஞ்சாப் கிங்ஸ் பேட்டிங்கில் ஸ்ரேயாஸ் பிரப்சிம்ரன் பார்ட்னர்ஷிப் வெற்றியை ஈஸியாகுச்சு. CSK bowling டைட்டாக இருந்தாலும் டெத் ஓவரில் கட்டுப்படுத்த முடியல. போஸ்ட் மேட்ச்சில் வந்து எங்கள் பேட்டிங் செம்மையாக கிளிக் ஆச்சு. சஹலோட ஹேட்ரிக் வந்து மேட்சை எங்கள் பக்கம் திருப்பிச்சு. பிரப்சிம்ரன், சஷாங்க் எல்லாமே நல்லா விளையாண்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த தோல்வியோட CSK 10ல் 2 ஜெயிச்சு 4 பாயிண்டோட 10வது இடத்துல இருக்காங்க. பிளே ஆஃப் சான்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு. பஞ்சாப் 10ல் 5 ஜெயிச்சு 13 பாயிண்டோட 2வது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. சேப்பாக் பிச் ஆரம்பத்தில் பேட்டிங் ஹெல்ப் பண்ணாலும் சஹல் ஸ்பின்னில் வந்து CSKவை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. CSK வந்து இந்த சீசன் ஏமாற்றமாக இருந்தாலும் கரண், பிராவிஸோட ஆட்டம் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துச்சு.